அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹோடைய கிருபை கொண்டு நம்ம வந்து குர்ஆனில் ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி, சரிங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நம்ம முதல்ல என்ன செஞ்சோம், என்னென்ன எழுத்துக்கள் அரபிக்கில் இருக்குன்னு பார்த்தோமா? அடுத்ததான் அந்த எழுத்துக்களுக்கு ஹரக்கத்துன்னு ஒன்று வச்சோம்னா அது எப்படி உச்சரிக்கணும் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அது ரெண்டாவது ஸ்டெப், சரிங்களா? இப்போ நம்ம வந்து மூணாவது ஸ்டெப்பில் நம்ம இருக்கோம், ஓகேங்களா? ஒரு ஒரு எழுத்துக்கும் ஹரக்கத்து வச்சது போக இப்போ நம்ம வந்து சுக்குன், இதை வந்து என்ன சொல்லுவாங்க, சுக்குன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? சுக்குன் வச்சா அதை எப்படி நம்ம உச்சரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு ரொம்பவே எளிமையான முறையில் ஈஸியாக ஒரு ஒரு கட்டங்களாக ஒரு ஒரு பாடங்களாக கடந்து வந்துக்கிட்டு இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். இப்போ நம்ம வந்து அல்ஹம்துலில்லான்ட்டு அல்லாஹோடைய கிருபையை கொண்டு நம்ம என்ன செய்ய போகிறோம், சுக்குன்னு வச்ச பாடங்கள் பார்க்க போகிறோம். நீங்கள் எல்லாருமே அல்லாஹுக்கு ரொம்பவே நன்றி சொல்லுங்கள். இவ்வளோ ஈஸியாக எளிமையான முறையில் நம்ம வந்து நம்மளுடைய நாவுகள் இந்த எழுத்துக்கள் அரபி எழுத்துக்களை உச்சரிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கான், சரிங்களா? அப்போ நம்ம வந்து என்ன செய்யலாம், இப்போ நம்ம இந்த பாடத்தை பார்த்துடலாமா, சுக்குன்னு பாடத்தை பார்த்துடலாமா? இன்றைக்கி நான் உங்களுக்கு எதுவுமே சொல்லி தர போகிறது கிடையாது, சரிங்களா? இந்த சுக்குன் இது எப்படி உச்சரிக்கணும் அது மட்டும்தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன்னா ரொம்ப வேகமாக போயிட்டோம்னா மனசில் பதிகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்ம வீடியோஸ் வந்து வயதானவர்களும் பார்க்குறாங்க, எல்லா சின்ன பிள்ளைங்களும் பார்க்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம் எனக்குவே. ஏன்னா நம்ம வந்து கற்றுக்கிட்ட பாடங்களை அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆசை. இப்போது அதை நல்லபடியாக வந்து நிறைய பேர் பயனடைகிறாங்கங்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, சரிங்களா? இப்போது இதை வந்து என்ன செய்வாங்க, சுக்குன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு எழுத்துக்கு மேலே, அதாவது அரபி எழுத்துக்களுக்கு மேலே வந்துச்சு அப்படின்னா அதை நம்ம என்ன சொல்லணும், இப்பு. அதாவது பாக்கு மேலே வந்துச்சுனாக்கா அப்போ அதை நம்ம எப்படி சொல்லணும், இப்பு அப்படின்னு சொல்லணும், சரிங்களா? அதே மீமுக்கு மேலே வந்தால் இம் அப்படின்னு சொல்லணும். அதாவது நம்ம தமிழில் இக்கு, இங்கு, இச்சு அப்படி படிக்கிறோம்ல, அந்த மேலே புள்ளி வச்சிருந்தாக்கா அந்த புள்ளியும் இந்த சுக்குன்னு கிட்டத்தட்ட ஒன்று தாங்க உங்களுக்கு, ஓகேங்களா? இப்போ பாக்கு மேலே சுக்குன்னு வச்சுருக்காங்க, அப்போ இப்பு அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி வந்து மீமுக்கு மேலே சுக்குன்னு வச்சுருக்காங்க, அப்போ இதை இம் அப்படின்னு சொல்லணும், இம் அப்படின்னு சொல்லணும். தாலுக்கு மேலே சுக்குன்னு வச்சுருக்காங்க, அப்போ இதை எப்படி சொல்லணும்? வெரி குட், மாஷால்லா. நீங்களாம் டக் டக்குன்னு புரிஞ்சுக்கிறீங்க, டக் டக்குன்னு பிடிச்சிக்கிறீங்க. அப்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கா உங்களுக்கு, மாஷால்லா. இப்போ இது எப்படி சொல்லணும்? வெரி குட், இது அப்படின்னு சொல்லணும். இது எப்படி சொல்லணும்? இன். இதை இஜ்ஜு, இதை இக்கு, சரியா? இப்போ இதை இர், இது இல். இப்போ பாருங்க, இது இட்வு அப்படின்னு சொல்லணும், ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம வந்து அதாவது ஒரு எழுத்துக்கு மேலே சுக்குன்னு வச்சோம் அப்படின்னா அதை எப்படி உச்சரிக்கணும் அதை மட்டும் நீங்கள் பாருங்கள். நம்ம நாளைக்கு என்ன செய்வோம், இன்ஷா அல்லாஹ் ரெண்டு எழுத்துக்கள் சேர்ந்து வந்தால் அதை எப்படி உச்சரிக்கிறது அப்படின்னு சொல்லி நாளைக்கு பார்க்கலாமா இன்ஷா அல்லாஹ். நம்ம வந்து வேகமாக போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், போகிறது விஷயம் இல்லை, மனசில் பதிய கொஞ்சம் லேட் ஆகும். அதனால நம்ம வந்து என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமாகவே போகலாம், சரிங்களா? என்ன செய்றீங்கன்னா முன்னாடி உள்ள பேஜுக்கு வந்துருங்க. ஓகேவா? அந்த ரெண்டு பேஜ் முன்னாடி வந்தீங்க, ரெண்டு மூணு பேஜ் முன்னாடி வந்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு பா தா சா எல்லா எழுத்துக்களும் இருக்கு இல்லையா? அலிஃப்லேருந்து ஆரம்பித்து யா வரை உள்ள எழுத்துக்கள் எல்லாமே இந்த இடத்துல மிக்ஸ் ஆகி இருக்கும். ஓகேவா? இது அப்படியே என்ன செய்றீங்கன்னா உங்களுடைய ஏதாவது ஒரு நோட்டில், ரஃப் நோட்டில் எழுதிக்கோங்க. ஓகேவா? அந்த எழுத்துக்களை பார்த்து அப்படியே எழுதிக்கோங்க. எழுதிட்டு மேலே சுக்குன்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? சுக்குன் மட்டும் வச்சுட்டு இந்த ஹரக்கத்தெலாம் வைக்காதீங்க, வெறும் சுக்குன் மட்டும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு என்ன செய்றீங்கன்னா அதை சொல்லி பாருங்க. அப்போ நம்ம எப்படி சொல்லணும்? இப்பு, இத், இஸ், இஹ், இஹ், இர், is, if, இ, இஹ், இஜே, இஸ், இஷ், ம், இது, இல், இக், இல், இக், இஸ், இல், இவ், இத்வு, இல், இன், ய, யக, இ, இ. ஓகேவா? அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்றீங்கன்னா சொல்லி மட்டும் பாருங்கள். ஒரு ஒரு எழுத்துக்கு மேலேயும் சுக்குன்னு வச்சு எழுதிட்டு அதை அப்படியே உச்சரித்து பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக மனசில் பதிஞ்சிடும். ஓகேவா? இன்ஷால்லா நம்ம நாளைக்கு என்ன செய்வோம்னா அடுத்ததாக இந்த ரெண்டு எழுத்துக்கள் சேர்த்து, அதாவது இந்த அலிஃபுக்கு அந்த பா சுக்குன் பேற்ற நிலையில் வந்து அதுக்கு முன்ன ஒரு எழுத்து வந்துச்சுன்னா அதை எப்படி உச்சரிக்கிறதுங்கிறத நம்ம நாளைக்கு பார்க்கலாமா இன்ஷால்லா? ஓகேவா? பொறுமையாக நம்ம போகலாம், ஒரு ஒரு எழுத்துக்களாக போகலாம். இன்னொரு நம்ம வீடியோ மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து வச்சு பாருங்கள், அப்போ ஈஸியாக உங்களுக்கு புரியும். ஓகேவா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.